Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank nine U P S C twenty twenty four எக்ஸாமினேஷன்ல ஆதித்யா விக்ரம் அகர்வால் அவங்களுடைய answer காப்பியை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷினை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர்க்குள்ள போகலாம். Highlighting the factors contributing to high fiscal deficit in India, discuss the potential consequences of such deficit and suggest measures to contain the fiscal consolidation. So பத்து மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. டென் மார்க்கர் கொஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேஜ் தான் வந்துட்டு எக்ஸாமினேஷனில் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. சரி, இந்த பர்டிகுலர் கொஷினை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் த்ரீ சிலபஸில் எக்கனாமிக் காம்பனண்ட்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த particular topper All India Rank nine Aditya Vikram அகர்வாலுடைய answer writing technique இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ கொஷின் ஆன்சரை பார்த்த உடனே ஸ்ட்ரக்சர் ப்ராப்பராக இருக்குது. அதாவது வந்துட்டு இனிஷியலாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கரெக்டாக வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் body of the answer present பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்சரை கன்க்ளூட் பண்ணுறப்ப கன்க்ளூஷன் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. சரி, இது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷனில் கிரியேட்டிவாக இவங்க பண்ண விஷயம் டேட்டாஸ் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இன்ட்ரடக்ஷன் டெஃபினிஷனல் அப்ரோச்சில் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை வந்துட்டு ஆன்சரில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு கிரியேட்டிவான விஷயம். ஏன்னா வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் த்ரீ எக்கனாமிக் காம்பனண்ட்ல முடிஞ்ச அளவு வந்துட்டு datas, committee reports, schematic diagrams, government schemes இதெல்லாம் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணணும். சரி, இந்த பர்டிகுலர் டாப்பர் குறிப்பாக வந்துட்டு பட்ஜெட்ரி ரீசன்ட் டேட்டாவை இன்ட்ரடக்ஷன்ல ஹைலைட் பண்ணதுனால இதுக்கே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆஃப் மார்க் ஃபெச் பண்ணிடுவார். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த பாடி ஆஃப் the ஆன்சரில் மூணு மேஜர் சப்ஹெட்டிங் இந்த டாப்பர் கொடுத்துருக்குறாங்க. கொஷின்லையுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்ஸ் கேட்குறாங்க, செகண்ட் வந்துட்டு கன்சிக்வன்ஸ் கேட்குறாங்க, மூணாவது மெஷர்ஸ் கேட்குறாங்க. அதே தான் வந்துட்டு இந்த டாப்பருமே வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. மூணு மேஜர் காம்பனண்ட்டாக சப்ஹெட்டிங் வந்துட்டு பிரிச்சிருக்கிறாரு. ஒரு ஒரு சப்ஹெட்டிங்கும் பாயிண்ட் வைஸ் ஃபார்மேட்டில் ஃபர்ஸ்ட் சப்ஹெட்டிங்க்கு அஞ்சு பாயிண்ட், செகண்ட் சப்ஹெட்டிங்கில் நாலு பாயிண்ட், மூணாவது சப்ஹெட்டிங்கில் நாலு பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கே வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் ஆஃப் ஏ மார்க் விதத்தில் ஃபர்ஸ்ட் சப்ஹெட்டிங்க்கு ரெண்டரை மார்க் எடுத்திருப்பாரு, செகண்ட் சப்ஹெட்டிங்க்கு ரெண்டு மார்க் எடுத்திருப்பாரு, தேர்டு சப்ஹெட்டிங்க்கு இன்னொரு ரெண்டு மார்க் எடுத்திருப்பாரு. இது தவிர இன்ட்ரடக்ஷனுக்கு ஒரு மார்க்கு, கன்க்ளூஷனுக்கு ஆஃப் ஏ மார்க் வந்துட்டு எடுத்திருப்பாரு. ஸோ ஓவரால் இந்த டாப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரியேட்டிவான விஷயம் எடுத்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அதாவது ரீசெண்டாக வந்திருக்கிற எக்கனாமிக் சர்வே, பட்ஜெட்ரி டேட்டாவை வந்துட்டு கொஷினில் அதாவது ஆன்சருக்கு ரெலவெண்ட்டாக கோட் பண்ணியிருக்கிறாரு, எக்ஸாம்பிள்ஸ் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாரு. இது தவிர வந்துட்டு ஸ்கீமேட்டிக் டயக்ராம்ஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு, கீவேர்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாரு. சரி, ஓவரால் இந்த பத்து மார்க் கொஷினில் இவர் எவ்வளோ மேக்ஸிமம் மார்க் எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரடக்ஷனுக்கு ஒன்று, கன்க்ளூஷனுக்கு half one and half, body of the ஆன்சரில் two and half, two, four and half, இன்னொரு two, six and half. So six and half plus introduction கன்க்ளூஷனில் one and half, eight marks, இந்த வேல்யூ அடிஷனுக்கு ஹாஃப் மார்க். ஸோ இந்த பத்து மார்க் கொஷினில் எயிட் மார்க்ஸ் எடுத்திருக்காரு. இதுதான் வந்துட்டு UPSC ரியல் எக்ஸாமினேஷன்லையுமே மேக்ஸிமம் நம்ம எடுக்கிறதுக்கான ஸ்கோப்பும் கூட. எப்படி சார் இந்த டாப்பர் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பர் வந்து கரெக்டாக வந்து கொஷினை வந்துட்டு, அதாவது டென் மார்க்கர் கொஷின் தான் நான் ரிப்பீட்டேட்டிவாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றது, மினிமம் ஆறுலேருந்து பத்து பாயிண்ட் எழுதணும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த டாப்பர் வந்து இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சப்ஹெட்டிங்க்கு அஞ்சு பாயிண்ட், செகண்டுக்கு நாலு, தேர்டுக்கு நாலு, அப்போ பதிமூணு பாயிண்ட் எழுதியிருக்கிறாரு. ஸோ அதுவே வந்துட்டு இவருக்கு மேக்ஸிமம் மார்க் எடுக்கிறதுக்கு இந்த இந்த ஆன்சரில் ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. இது தவிர கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து எக்கனாமிக் சர்வே, பட்ஜெட்டரி டேட்டாவை யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு, எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணியிருக்கிறாரு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கோட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கொஷின்ல எந்த அளவு கிரியேட்டிவாக ஸ்கீமேட்டிக் டயக்ராம் பேஸ்டு அப்ரோச் கொண்டுட்டு வந்திருக்காரு. எல்லாமே பண்ணதுனால தான் இந்த டாப்பர் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சிச்சு. இவருடைய ரியல் UPSC எக்ஸாமினேஷன்ல எடுத்திருக்கிற மார்க் ஷீட் ஜிஎஸ் பேப்பர் த்ரீயும் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்துட்டு hundred and eleven marks fetch பண்ணியிருக்கிறாரு. ஓகே, இன்னைக்கு All India Rank nine G S paper three economic answers analyse பண்ணோம். இதுல இருந்து நம்ம என்னென்ன விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்ல வந்துட்டு ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் ஃபார்மேட்டில் எழுதணும். இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன் முடிஞ்ச அளவு வந்துட்டு three to three and half லைன்ஸில் present பண்ணணும். Body of the answer subheading cum point wise approach. அதுலேயும் குறிப்பாக பாடி ஆஃப் the ஆன்சரில் GS paper த்ரீல குறிப்பாக எக்கனாமி மாதிரியான கொஷின்ஸ் எழுதுறப்ப நம்ம முடிஞ்ச அளவு வந்துட்டு recent data from economic survey, பட்ஜெட்டை வந்துட்டு கோட் பண்ணணும். முடிஞ்ச அளவு வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய ஆட் பண்ணணும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எழுதணும். ஸ்கீமேட்டிக் டயக்ராம்ஸ் கொண்டுட்டு வந்தால் அடிஷ்னல் வே வேல்யூ அடிஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுமே நம்ம ஆன்சரில் இன்கார்பரேட் பண்ணி ஜிஎஸ் பேப்பர் த்ரீ எக்கனாமிக் காம்பனண்ட்டில் மேக்ஸிமம் மார்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த ஆன்சர் ரைட்டிங் ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம கான்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் கொடுக்குறதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you students.